அநேக சபைகளில தங்கம் அணிந்து வர வேண்டாம், நகைகள் அணிய வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சில சபைகள் அந்த நகைகள் அணிவதை குறித்து பெருசா பேசிக்கிறது இல்ல. சில சபைகள் கட்டாயப்படுத்துறாங்க, நீ நகை அணியவே கூடாது, நீ நகை அணிந்து வந்தால் உனக்கு பரலோகம் கிடையாது, நீ பிசாசின் குணம் உடையவளா இருப்ப அப்படின்னு நமக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பாவம் நாம செய்கிறது போல நம்மை குற்றப்படுத்தி குற்ற குற்றவாளிகளாக்குறாங்க. இப்படி இந்த நகையை குறித்து, இந்த தங்கத்தை குறித்துதான மிகப்பெரிய மித்து நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கு. பாரம்பரிய கிறிஸ்தவர்களுக்கு கட்டாயமா இந்த நகையை குறித்ததான ஒரு சின்ன விளக்கமாவது வேதாகமத்தின் அடிப்படையில தெரியலாம். என்னத்தான் மற்றவர்கள் மற்ற சபைகள் சொன்னாலும் அந்த நகையை குறித்து தங்கத்தை குறித்துதான சில வார்த்தைகள் வசனங்கள் தெரிந்திருந்தா தப்பித்துக் கொள்வாங்க. இந்த புது கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை புதுசா அறிந்து வருகிறவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் என்னன்னா, இவங்க நகையை அணிய வேண்டான்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்றாங்க, நகையை அணியலாம்னு இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் சொல்றாங்க. எந்த எதை அடிப்படையில நகையை அணிய வேணான்னு சொல்றாங்க, அணின்னு சொல்றாங்க. அப்ப அணிந்தால் நம்ம பரலோகத்துக்கு போக முடியாதா? அப்ப நம்ம எல்லாம் பாவிகளா, நம்மெல்லாம் பேராசைக்காரர்களா, பாவம் வந்துருச்சா அப்படின்னு ஒரு மனுஷனை ஆவிக்குரிய வளர்ச்சியில சரியா நடத்தவே விடாம மிகப்பெரிய ஒரு பாரமா இன்றைய சபைகளே அதற்கு காரணமா இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. சபை என்று நான் சொல்லுவது சபையினுடைய மெய்ப்பனையும் அந்த ஊழியர்களையும் மாத்திரமே நான் சொல்லுகிறேன். சபைகள் தான் காரணமா இருக்கு.